வணக்கம். நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தே இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். வைராக்கிய குணமும் விவேகமும் கலந்திருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 2026, கடந்த காலத்தை விட்டுருவோம், இந்த 2026 எப்படிப்பட்ட பலன்களை முழுமையாக அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாங்க. மேஷ ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். மேஷ ராசிக்கு அதிசார பயிற்சிங்கிற பேரில் குரு 4ஆம் இடத்துல கடக வீட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். மேஷ ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகுவும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். இந்த கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2026 நடக்கும் பொழுது ஏழரை சனி நடந்துருமா, ஏழரை சனியால் கஷ்டம் வந்துருமா, மிகுதியான கஷ்டத்துக்குள்ளாயிருமா அப்படின்னு பயப்படாதீங்க. ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் கெடுக்காது. மனம், எண்ணம், சிந்தனை தெளிவாக செயல்படுறவங்களுக்கு ஏழரை சனியினால் பாதிப்பு என்பது இருக்காது. மனோகாரகன் சந்திரன், அந்த சந்திரனை தான் நம்ம ராசின்னு சொல்கிறோம். கோச்சார பொது பலன்களை ராசின்னு சொல்லப்படக்கூடிய சந்திரன் அடிப்படையை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ மனம்ங்கிற சந்திரனை கோச்சாரத்தில் சனி பீடிக்கக்கூடிய ஒரு காலத்தை தான் நம்ம ஏழரை சனின்னு சொல்கிறோம். சந்திரன் இருக்கிறது ராசி, ராசிக்கு முன்னாடி ஒரு கட்டம், ராசி, ராசிக்கு அடுத்த கட்டம். இந்த இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது சந்திரனுங்கிற மனம் பிறப்பு ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் தீர்க்கமான முடிவு எடுக்க தெரியாமல், முன் யோசனைகள் இல்லாமல், ஏதேச்ச அதிகாரத்தோடு சர்வ சுதந்திரமாக செயல்பட்டு சில பேர் மட்டுமே தன்னோட வாழ்க்கையை கெடுத்துக்கிறாங்க. அது யாருங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு தனி மனித ஜாதகத்தில் நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது ஏழரை சனியினால் தாக்கம் என்பது இருக்காது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் மனதை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்குது அப்படின்னா அந்த சந்திரனை பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்து மேச ராசியில் பிறந்திருந்தாலும் கூட அந்த சந்திரனை குரு பார்வை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5, 7, 9ஆம் பார்வை மூலிமா குரு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து பார்க்கும் பொழுது, அப்போ சிம்ம வீட்டிலேருந்து குரு பார்க்குறார், துலா வீட்டிலேருந்து குரு பார்க்குறார், தனுசு வீட்டிலேருந்து குரு பார்க்குறார் அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு சந்திரனுக்கு குருவுடைய பார்வை கிடைத்திருக்கிற ஒரு காரணத்தினால எப்படிப்பட்ட இடர்பாடுகள் வந்தாலுமே சமாளித்து வரக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு. அதே போல் மேச ராசியில் பிறந்திருக்கிறீங்க, அந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. சந்திரன் 8 டிகிரி தள்ளி சுக்கிரனோட இணைவில் இருக்கிறாரு, சுக்கிரன் பார்வையில் இருக்கிறாரு, தனித்த புதன் பார்க்கிறாரு அப்படின்னா அது பௌர்ணமி யோகம்தான். அப்போ இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கும் பொழுதும் அந்த சந்திரன் நல்ல வளர்பிறை சந்திரனாக இருக்கிறனால, ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கிறனால, உங்களுடைய மனம் தீர்க்கமாக முடிவெடுத்து எந்த ஒரு காரியத்தை செய்கிறதுனால எந்த விதமான இடர்பாடுகளும் வராது. மேச ராசி என்பவர்களுக்கு இந்த ராசி பொது பலன்களை பார்க்கக்கூடிய அதே தருணத்தில் சென்ற நூற்றாண்டை சேர்ந்த கால்மின் ஸ்மித் அப்படிங்கிற பெண்ணு டாரட் ரீடிங்காக சில ஓவியங்களை சித்திரமாக வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. இதையும் ஒப்பிட்டு பார்த்து இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்க போகுதுன்னு பார்த்துடலாங்க. அப்போ மேசராசி என்பவர்களுக்கு உங்களுடைய மனம் எப்படிப்பட்டதாக இருக்கும், இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் கிடைக்குமா, பொருளாதாரம் தண்ணீர் கிடைக்குமான்னு பார்க்க போகிறோம். டெத்துங்கிற ஒரு கார்டு உங்களுக்கு வந்திருக்கு. இந்த கார்டுக்கு டெத்துன்னு அர்த்தம் உங்களுடைய மனதை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஏமாற்றங்களையும் துரோகத்தையும் சங்கடங்களையும் பொருளாதார பின்னடைவுகளையும் குடும்பத்துக்குள்ளே ஏற்பட்ட கலகத்தையும் மறக்க முடியாமல் ஏழரை சனி நடந்துட்டுருக்குது, இன்னும் என்னென்ன கஷ்டப்படுவீங்களோ பயப்படுறீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் வரும் காலங்களில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வீங்க அப்படின்னா, சுபிட்சம், ஒரு பேரரசி இருதய பட்டயத்தில் அமர்ந்து கையில் தண்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கார்டு வந்தால் அற்புதமான ஒரு கார்டு. இது குருன்னு அர்த்தம். பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையும் தன்னிறைவும் குழந்தைகளால் நிம்மதியும் அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும் காலங்களில் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் தவம், தியானம், யோகா, உடற்பயிற்சி இந்த மாதிரி விஷயத்திற்காக தயவு செய்து ஒரு அரை மணி நேரமாச்சு ஒதுக்குங்க. ஏன்னா வயோதிக நபர்களாக இருந்தீங்கன்னா இந்த ஏழரை சனி வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நடக்க முடியாமல் போகிறது, இடுப்பு வலி ஏற்படுறது, காலு முட்டுக்கள் தேய்மானம் ஏற்படுறது, இதற்கான மருத்துவ செலவு இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு மட்டும் இருக்கிறதுனால உடற்பயிற்சியை தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பாதிப்புகளிலிருந்து தப்பிச்சிடலாம்.
இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் கூடா நட்புங்கிற பேரில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இறங்கி சங்கடத்துக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தினமும் ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணுங்க. மனதை தெளிவாக வச்சுக்கோங்க. இன்னும் சிறு குழந்தைகளாக இருக்கிறீங்கன்னா யோகா கிளாஸுக்கு போங்க. கலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், இசை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குழந்தைங்களை சேர்த்து விடுங்க. கண்டிப்பாக சாதிப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் ஏமாற்றத்தையும் மறந்தால் மட்டும்தான் வரும் காலங்களில் நிம்மதியாக வாழ போகிறீங்கிற விஷயத்த இந்த டாரட் ரீடிங் சொல்லியிருக்கு. அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வீங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரனுடைய காடை வந்திருக்கு. ஒரு ஆண் 9 குச்சிகளுக்கிடையே தலையில் கட்டு போட்டிருக்கக்கூடிய ஒரு காடை வந்திருக்கிறதுனால மனதுக்கு பிடித்தவங்கள்ட்ட பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிடிச்சவங்க ஆண் தோழர்கள், பெண் தோழிகள் யாராக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட பேசும் பொழுது பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் பேச்சு ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ பேச்சில் கவனமின்மை ஏற்பட்டுருந்துச்சுன்னா அது குடும்பத்துக்குள்ள கலகமும் அந்நிய நபர்களால் பிரச்சனையும் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கவனம் தேவை. உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயத்தில் பெண்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, தன்னிறைவு இல்லாமல் கடந்த 9 மாத காலமாக ரொம்ப சங்கடத்தையும் ஏமாற்றத்தையும் அனுபவிச்சிருந்து ப்ரொமோஷன் வரும்னு நினைக்கிறீங்க, வரல. சம்பள உயர்வு கிடைக்குன்னு நினைக்கிறீங்க, கிடைக்கல. இடமாற்றத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்க, செய்ய முடியல. இப்படி திருப்தி இல்லாத வாழ்க்கையை கடந்த காலத்தில் வாழ்ந்திருந்தாலும் கூட அற்புதமான முறையில் இந்த 3 மாத காலத்திற்கு பிறகு வேலையில் முன்னேற்றமும் பதவி உயர்வும் ஒரு சில பெண்களுக்கு கிடைக்கும். படிக்கக்கூடிய சிறார்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் படிப்பில் கவனத்தை செலுத்தணும். ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் 8 கோப்பைகளை விரும்பாது மலையை நோக்கி நடந்து செல்கின்ற ஒரு காடு வந்திருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு படிப்பிலிருந்து விலகி போயிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையே வீணாக போயிடும். அதனால் கவனமாக படிங்க. சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறார்.
அந்த 6ஆம் இடம்ங்கிறது கல்வி ஸ்தானமாக இருக்கக்கூடிய 4ஆம் இடத்திற்கு 3ஆம் இடம். அப்போது படிப்பில் கவனத்தை செலுத்துன்னு நினச்சி படித்தாலும் கூட விளையாடக்கூடிய நண்பர்கள், சேர்க்கை சரியில்லாத நண்பர்கள், தோழிகள், இவங்கள் மூலியமாக உங்களுக்கு படிப்பு தடைபடணுன்னே கூடவே வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் கடந்து வந்து நீங்கள் தான் படித்து மேலே வரணும். அப்போது படிக்கக்கூடிய சிறார்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக படிச்சிங்கன்னா தான் உயர்ந்த மதிப்பெண் எடுக்க முடியும். உயர்கல்விக்காக படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கேம்பஸ் இன்டர்வியூ மூலியமாக பதவியும் பட்டமும் புகழும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதற்காக வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணம் போகணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக உங்களோட எண்ணங்கள், விருப்பங்கள், அபிலாசைகள் நிறைவேறும். சொந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட வாழ்க்கை அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னா, முதலீடு போடாமல் இருக்கிறது நல்லது. ஒரு மனிதன் கையை கட்டி அமைதியாக உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு கார்டு வந்திருக்கு அப்படின்னா இந்த கார்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இளஞ்சூரியன் நடு உச்சி வரை மிகவும் பலமுள்ளதாகவும் மாலை வரை பலம் குறைந்து கொண்டே வருவதைப் போல, நீங்கள் முதலீடு நிறைய தொழிலில் போடுறீங்க அப்படின்னா அந்த முதலீட்டில் லாபத்தை எடுக்க முடியாது. சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அது தொழில் ஸ்தானத்திற்கு விரயஸ்தானமாக இருக்கிறனால தொழிலில் பெரிய அளவில் முதலீடு போட்டு தொழில் செய்யணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, கனரக தொழில் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டிருக்கிறீங்க, பேசி பிழைக்கக்கூடிய கமிஷன் தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, இவங்கெல்லாம் மிகவும் பேச்சில் கவனத்தை கையாள வேண்டும். குருவை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்து தன்னோட 5ஆம் பார்வையில் 8ஆம் இடத்தை பார்க்கிறார். தன்னுடைய 7ஆம் பார்வையில் தொழில்ஸ்தானமாக இருக்கக்கூடிய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு தன்னுடைய 9ஆம் பார்வையினால் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தாம்பத்தியத்தில் கடந்த காலத்தில் சில பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே நிலவிட்டுருக்குது, ஈகோ பிரச்சனை, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறீங்க, ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பம் கண்டிப்பாக அமையும். தொழிலில் தன்னிறைவு இல்லைங்க, வரவுக்கு செலவுக்குமே நிகராக இருக்குது, புது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறேன், நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு தாராளமாக தொழில் தொடங்கலாம். ஆனாலும் கூட பெரிய அளவில் முதலீடு போட்டு தொழில் செய்யணும்னு ஆசைப்படாதீங்க. கொஞ்சமாக போட்டு செஞ்சு பாருங்கள், படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. டிரான்ஸ்போர்ட்ஸ், வெளிநாடு, ஏற்றுமதி, இறக்குமதி, கணினி சம்பந்தப்பட்ட தொழில், இந்த மாதிரி தொழில்கள் மூலிமா மிகுதியான லாபம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் புத்தி கொண்டு பிழைக்கக்கூடிய திறமை இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தீங்கன்னா, கணினி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இன்டீரியர் ஒர்க் அல்லது கட்டடம், கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன் இது மாதிரி இடத்துல வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு பதவி உயர்வும் முன்னேற்றமும் கண்டிப்பாக கிடைக்கும். குரு தன்னோட 5ஆம் பார்வையினால் 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது எதிர்பாராத முன்னேற்றம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அரசு வேலைக்காக காத்திருப்பு பட்டியலில் இருக்கிறீங்கன்னா அரசு வேலையில் கண்டிப்பாக உட்கார போகிறீங்க. எக்ஸாம் எழுதி ரிசல்ட் உங்களுக்கு வராமல் இருக்குது. ஒரு சிலருக்கு அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குரு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்து 8ஆம் இடத்தின் மூலிமா எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும், 10ஆம் இடத்தின் மூலிமா தொழில் மற்றும் வேலையின் மூலிமா முன்னேற்றத்தையும், 12ஆம் இடத்தின் மூலிமா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 மேசராசி என்பவர்களுக்கு இருக்க போகுதுங்க. இதே அரசு துறையில் இருக்கிறீங்க, பேசி பிழைக்கக்கூடிய டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மிகுதியான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை குரு நேரடியாக பார்க்கிறார். குரு பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய 7ஆம் பார்வையினால் தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ஆடிட்டராக இருக்கிறீங்க, நிதி நிறுவனத்தில் ஒரு பங்குதாரராக இருக்கிறீங்க, டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க அப்படின்னா குருங்கிற கிரகம் 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த வழியில் தொழில் செய்கிறவங்களுக்கு மிகுதியான லாபம் பிற்பகுதியில் கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் தி ஃபூல் அப்படிங்கிற ஒரு கார்டு வந்திருக்கு. ஒரு மனிதன் ஏகாந்தமாக எங்கேயோ பார்த்துட்டு போய் குளிக்கல் விழுகக்கூடிய கார்டு வந்திருக்குனால வேலையில் கவனமும் நிதானமும் பொறுமையும் தேவை. அசால்ட்டாக இருந்தீங்கன்னா பதவியில் சில சங்கடங்களும் மேலே இருக்கக்கூடிய உயர்ந்த அதிகாரிகளால் டீ ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இடமாற்றமும் கெட்ட பெயர் வரக்கூடிய வாய்ப்புகள் முற்பகுதியில் ஒரு 4 மாத காலத்திற்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் சனி வக்கரகதியிலிருந்து 10ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய உயர்ந்த அதிகாரிகளுக்கு நிறைய நெருக்கடிகள் ஏற்படும். இருந்தாலும் கூட கவனத்தை கையாண்டு நிதானமாக ஒவ்வொரு காரியத்தில் ஈடுபட்டீங்கன்னா எந்த பிரச்சனைகள் இல்லாமல் பிற்பகுதி மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு இருக்க போகுது. அதற்கடுத்து ஏழை எளிய பாமர மனிதர்களை பொறுத்த வரைக்கும், அன்றாடங்காட்சிக்கு கஷ்டப்படக்கூடிய பாமர மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டு கடினமாக வேர்வு சிந்தி பிழைக்கக்கூடிய மனிதர்களுக்கு தன்னிறைவு இருக்கக்கூடிய ஒரு காலமாக, நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக, வேலையில் இடமாற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது ஒரு சில முதலாளிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆதரவு கொடுத்து உதவிக்கரம் நீட்டுவாங்க. உயர்ந்த மனிதர்களாலையும் பணப்படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. அரசியல்வாதிகளாக இருக்கிறீங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தி லவ்வர்ஸ் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கார்டு.
மக்களுக்கு மீண்டும் மீண்டும் நற்பணி, நல்ல காரியங்கள் செய்கிறதுனால பதவி உயர்வு தேடி வரக்கூடிய வாய்ப்பும் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால மே மாதத்துக்கு பிறகு மக்களுடைய செல்வாக்குனால படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. ஏழரை சனியை பார்த்து எல்லா மனிதர்களும் பயப்பட தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. கணினி சம்மந்தப்பட்ட துறை, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, சொந்த பிஸ்னஸ்க்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, வேலைக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் தொலைந்து போன கப்பலை எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால 3 மாதத்திற்கு பிறகு வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, விசா கிடைக்காமல் இருக்குது, உயர் கல்விக்காக போகணும்னு நினைக்கிறீங்க, சாகச பயணத்திற்காக, ஆன்மீக யாத்திரை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹஜ் புனித பயணம் ஒரு சிலர் போகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக மேச ராசி என்பவர்களுக்கு இந்த காலம் இருக்க போகுது. எல்லாத்துக்கும் மேலே பணம் சார்ந்த கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சரியில்லைங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடந்த காலத்தில் தாம்பத்திய உறவுகள் சரியில்லை, தண்ணீரை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்களுக்கு மேஷராசி என்பவர்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு கத்தி ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். அப்போது வரவுக்கும் செலவுக்கும் நிகராக தான் இந்த ஆண்டு இருக்கிறதுனால நகை எடுத்து வைக்கிறது, பொன் பொருள் சேர்க்கைக்காக கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணுறது, அதற்கு பிறகு அதற்காக கடன் கட்டுறது, வீடு கட்டுறதுக்காக முயற்சி எடுக்கிறது, அதற்காக சுப செலவு பண்ணுறது, குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியத்துக்காக மருத்துவ செலவு பண்ணுறது, இப்படிப்பட்ட சுப செலவுகள் மூலிமா குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு மனைகள் வாங்குவீங்க, வீடு கட்ட நினைக்கிற வீடு கட்டுவீங்க, நிலம் பிடிக்க நினைக்கிற நிலம் பிடிப்பீங்க. அப்போ பணம் பணமாக தங்காது, அது பொருளாக மாற்றம் அடையும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ 2026 மேஷராசி என்பவர்களுக்கு பொதுவாகவே பொருளாதாரம் எப்படி இருக்கும் அனைத்து நபர்களுக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் ஜட்ஜ்மெண்ட் முரசொலிக்கும் தேவன் வந்திருக்கிறதுனால ஒரு சாராரை பொறுத்த வரைக்கும் போராடி வாழ்க்கையில் மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாகவும், ஒரு சாராரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தன்னிறைவு இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் கண்டிப்பாக செய்யலாம். விவசாயம், கால்நடைகள், உணவு சம்மந்தப்பட்ட தொழில், இப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மேசராசி என்பவர்களுக்கு 2026 எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. சந்திரனுடைய காடு வந்திருக்கு. வளர்பிறை தேய்பிறை, வரவுக்கும் செலவுக்கும் நிகராக இருக்கும். விவசாயத்தில் தன்னிறைவு இருந்தாலும் கூட பொருளாதாரத்தில் தன்னிறைவு என்பது இருக்காது. கால்நடைகள் மூலிமா விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கவனம் தேவை. உணவு சம்மந்தப்பட்ட, தானியம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு கடன் வாங்கி முதலீடு போட்டு தொழில் செய்யாதீங்க. இருக்கக்கூடிய தொழிலை அப்படியே ரொட்டேஷன் பண்ணி காலத்தை ஓட்ட பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே போல் சினிமா, நடனம், நாட்டியம், இசை, கதை, எழுத்து இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு 2026 பொறுத்த வரைக்கும் ஒரு மடங்கு பணம் 10 மடங்காக பெருகும். வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு கலைஞர்களாக இருக்கிறீங்க. பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட துறையின் மூலிமா நல்ல வருமானம் சம்பாரிச்சிட்ருக்கிறீங்க. கேம் சென்டர் வச்சு நடத்திட்டுருக்கிறீங்க. கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருக்கிறீங்க. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு ஒரு மடங்கு பணம் 10 மடங்காக பெருகி நல்ல லாபம் கிடைக்கும். அப்போ எல்லா மனிதர்களுக்குமே மேசராசி என்பவர்களுக்கு நிரந்தரமான கஷ்டத்தையோ நிரந்தரமான முன்னேற்றத்தையோ கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 இருக்க போகிறது கிடையாது. நியூமராலஜி படி 2026 அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா 10ஆம் எண் வரும், சூரியன். உங்கள் ராசிக்கு அதிபதி மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் ஒரு புரிதலும் நட்பும் இருக்கிற ஒரு காரணத்தினால 2026 பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் மிக நிறைவான பொருளாதார தன்னிறைவும், கொடுக்கல் வாங்கல் திருப்தியும், குடும்பத்துக்குள்ள மன மகிழ்ச்சியும், குழந்தைங்களால் நற்பெயரும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக நியூமராலஜி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எண்ணியல் ரீதியாக இருக்க போகுது. மொத்தத்தில் மேஷராசி என்பவர்களுக்கு பணம் எவ்வளோ தான் வந்தாலும் கையில் தங்க போகிறது கிடையாது. வரவுக்கும் செலவுக்கும் நிகராகும். அப்படிங்கிறதுனால சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்காக, பொன் பொருள் சேர்க்கைக்காக தாராளமாக செலவு செய்யலாம். அது விரைய செலவை எடுத்துக்காதீங்க. நாணயத்தை காப்பாற்றி வாழ்க்கையில் மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாகவும், வேலையில் முன்னேற்றமும் இடமாற்றமும் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும், சொந்த தொழில் செய்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும், பெண்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக எதிர்பாலினத்தவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிச்சு திருப்திகரமான வாழ்க்கையை 2026 வாழக்கூடிய ஒரு காலமாகத்தான் மேசராசி அன்பர்களுக்கு இருக்க போதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம், நன்றி. உங்கள் வாழ்க்கையில் கஷ்டத்திலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்தத்தின் மூலிமா உங்கள் கர்மாவை கரைக்க முடியுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். சுப கோரைகளை பயன்படுத்தி எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.